Hi friends, welcome to Meena'sMenu. அம்மனுக்கு உகந்த ஆடி மாதத்தில் எங்கள் அன்னைக்காக நாங்கள் ஐந்து பேரும் சேர்ந்து ஆரம்பித்த சேனல் இந்த மீனாஸ் மெனு. எங்கள் சேனலில் வரும் அனைத்து சமையலும், பாட்டு, கோலம், கதை அனைத்துமே வந்து எங்கள் அம்மாவிற்கு டெடிகேட் செய்கிறோம். இன்று உங்கள் பேராதரவுடன் மூன்று வருடம் முடிந்து நான்காவது வருடத்தில் அடியெடுத்து வைக்கிறோம். மிக்க நன்றி. உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். இன்று ஆடி மாதம் பௌர்ணமி நிறைந்த நன்னாளில் ஒரு துர்க்கை பாட்டோடு ஆரம்பிக்கலாம். சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடை உடுத்தி சிவகங்கை குளத்தருகே ஸ்ரீ துர்க்கை சிரித்திருப்பாள் சின்னஞ்சிறு பெண் போலே. பெண்ணவளின் கண்ணழகை பேசி முடியாது, பேரழகு கீடாக வேறொன்றும் கிடையாது சின்னஞ்சிறு பெண் போலே. மின்னலை போல் மேனி அன்னை சிவகாமி, இன்பமெல்லாம் தருவாள் எண்ணமெல்லாம் நிறைவாள். பின்னல் ஜடை போட்டு பிச்சை பூ சூடிடுவாள், பித்தனுக்கு இணையாக நர்தனம் நாடிடுவாள். சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடை உடுத்தி சிவகங்கை குளத்தருகே ஸ்ரீ துர்க்கை சிரித்திருப்பாள் சின்னஞ்சிறு பெண் போலே. இன்று மூன்று வயது முடிந்து நான்காவது வயதில் துவங்க இருப்பதால் உங்களுக்காக ஒரு வித்தியாசமான ஆப்பிளில் ஒரு ஜிலேபியும் ரவையில் ஒரு குழிப்பணியாரமும் பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மீனாஸ் மெனுவில் apple வச்சுட்டு ஒரு jilebi பண்ணலான்னு சொல்லி அதுக்கோசரம் வந்து ஆப்பிள்லாம் எடுத்து வச்சுருக்கேன், வேணுங்கிற இன்க்ரீடியன்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ முதல்ல வந்து இந்த பால் கொஞ்சம் ஒரு வாமாக இருக்குது, இதில் கொஞ்சம் இந்த குங்குமப்பூவை ஊறுறதுக்கு போட்டு வச்சிடுறேன். கொஞ்சம் நாழி ஊறட்டும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டெப்பு நம்ம சர்க்கரை பாகு எடுத்துடலாம். சர்க்கரை பாகுக்கு ஒரு கப்பு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்பு சர்க்கரை, ஒரு கப்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டுத்தையும் போட்டு வானலியில் அந்த சின்ன இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இது பாகு வரட்டும். கொஞ்சம் சர்க்கரையெல்லாம் கரைஞ்சி கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த சமயத்தில் கொஞ்சம் ஒரு ஒரு நாலு ஒரு நாலு குங்குமப்பூ போட்டுட்டு இந்த ரோஜா பன்னீர் ரோஜா இதழ்கள்லாம் இருக்குது, அதை கொஞ்சம் போட்டுடுறேன். ஸோ that அந்த எசன்ஸ் எல்லாம் வந்து அந்த ஜீராவில் இறங்கும். இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும். ஒரு ஒரு நிமிஷம் கொதிச்சது. இப்போ கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை இருக்குது, கலரும் கொஞ்சம் சேஞ்சாக இருக்குது. இந்த கேசரி கலரும் இதுவும் சேஞ்ச் ஆகி இப்படி வந்திருக்கு. நான் இந்த சமயத்தில் நிறுத்திடுறேன். ரொம்ப ஸ்ப்ரிங் இந்த ஸ்ப்ரிங் கன்சிஸ்டன்சி வரணும் அப்படிலாம் இல்லை, கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை இருந்தால் போதும். நான் இப்போ நிறுத்திடுறேன். இந்த ஆப்பிளை இப்போ தோல் உரிச்சிட்டு சின்ன சின்ன ஸ்லைசஸாக கட் பண்ணிடுறேன். இந்த ஆப்பிளை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த பேட்டர் அதை முக்கி எடுத்து எடுத்து ஃப்ரை பண்ணுறதுக்கு திங்ஸ் மைதா மாவு இருக்குது. மைதா மாவு ஒரு கால் கப் எடுத்து வச்சுருக்கேன். அதே அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு சிட்டிகை, ஜஸ்ட் ஒரு டேஸ்ட் வரணுங்கிறதுக்காக ஒரே ஒரு சிட்டிகை உப்பு, baking powder, baking soda baking soda ஒரு சிட்டிகை, தயிர் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், இந்த ஊற வச்ச பால் இருக்கு இல்லையா, இதையும் போட்டுடணும். எல்லாத்தையும் போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிடுறேன். இந்த ஜீராவில் கொஞ்சம் ஏலக்காய் பொடி ஒரு சிட்டிகை போட மறந்துட்டேன், இப்போ போட்டுடுறேன். அதை அந்த ரோஸ் இருக்கிறதுனால ரொம்ப போடணும்னு அவசியம் இல்லை, ரோஸ் பெட்டல்ஸ் எல்லாம் இருக்குது, இருந்தாலும் லேசாக கொஞ்சோண்டு. இப்போ எண்ணெய் வச்சுருக்கேன், apple நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இந்த இது வந்து கலந்து வச்சுருக்கேன். இது வந்து அந்த ம jilebi யில் வந்து ஒரு லேசாக ஒரு புளிப்பு தன்மை இருக்கும், அதுக்கோசரம் தயிர் போட்டிருக்கோம். இந்த கிறிஸ்பியாக இருக்கும், கொஞ்சம் கடுக்கு முடுக்குன்னு இருக்கும் இல்லையா, அதுக்காக கொஞ்சம் கார்ன்ஃப்ளவரும் ஆட் பண்ணியிருக்கோம். மைதா, கார்ன்ஃப்ளவரு, தயிர் அந்த புளிப்புக்காக, கொஞ்சம் புசு புசுன்னு வரணும், கொஞ்சம் இதுவாக இருக்கணுங்கிறதுக்காக பேக்கிங் சோடா ஆட் பண்ணியிருக்கோம். ஒரு சிட்டிகை டே உப்பு. இந்த கலர் வந்து நீங்கள் சப்போஸ் குங்குமப்பூ இல்லைன்னா லேசாக வந்து கேசரி பவுடர் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதில் டிப் பண்ணி இதில் போட்டுடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு.
இது வந்து இந்த மாதிரி ஷேப்பில் வேண்டாம், நீங்கள் வந்து ரவுண்டாகவும் மாற்றிக்கலாம். இது கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்குங்கிறதுனால நான் இந்த மாதிரி இந்த ஷேப்பில் போடுறேன். நல்ல கலர் நல்லா இருக்குது. இந்த சூடான jilebi யை இந்த சர்க்கரை பாகில் போட்டுடுறேன். இப்போ இந்த சர்க்கரை கொஞ்சம் இழுத்துக்கும் சர்க்கரை பாகில். ஒரு ரெண்டு செகண்டு ஊறினா போதும். இது வேகிறதுக்குள்ளே அது அப்புறம் அது ஊறிடும், அதை எடுத்துடலாம். இந்த ரெண்டாவதும் போட்டு எடுத்துட்டேன். இப்போ அதை வந்து ச சர்க்கரை பாகில் போட்டுடுறேன். நல்லா மொறு மொறுன்னு புசு புசுன்னு வந்துருக்கு, பஜ்ஜி மாதிரி வந்திருக்கு. கொஞ்சம் ஊறட்டும். apple jilebi ரெடி ஆகிடுச்சி. ரொம்ப சீக்கிரமாக பண்ண முடியும். டக்குன்னு ஒரு apple இருந்தால் கூட நிறைய வந்துடுது. நான் சட்டுன்னு பண்ணிடலாம். வேறு எதுவும் ச ஜீ ஜீரா எடுத்துகிட்டு இதை கட் பண்ணி பஜ்ஜி மாதிரி போட்டு எடுக்க வேண்டியது தான். ரொம்ப டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. செஞ்சு பாருங்கள். Thank you for வாட்சிங்.
அனைவருக்கும் வணக்கம்.
பசங்க வந்து ஸ்கூல்லேருந்து ஈவினிங் வந்த உடனே ஏதாவது சாப்பிட கேட்பாங்க. அப்போ அவங்க வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஒரு kuzhi paniyaram ரவையில் எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாங்க. யூஸ்வலாக நம்ம வந்து kuzhi paniyaram வந்து இட்லி மாவில் தான் செய்வோம். இப்போ வந்து நம்ம வந்து இட்லி மாவு இல்லை அப்படின்னும்போது நம்ம வந்து ரவையை மட்டும் வச்சுக்கிட்டு எப்படி செய்யலாம் ஒரு kuzhi paniyaram, டேஸ்டியான ஒரு ஹெல்த்தியான kuzhi paniyaram குழந்தைங்களுக்கு ஈவினிங் டிஃபனுக்கு கொடுக்கறதுக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வந்து ஒரு இரநூறு கிராம் ரவை எடுத்து நல்லா அதை வந்து வறுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து நான் வந்து பொடியாக நறுக்கின பீன்ஸ் கொஞ்சம் எடுத்திருக்கேன். வெங்காயம் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன், ஒரு வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, கேரட்டு நல்லா பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன், கொஞ்சோண்டு கொத்தமல்லி, கொஞ்சம் கேப்சிகம் ஒரு பாதி சின்னதில் ஒரு பாதி எடுத்து நல்லா பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன், ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், அப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து தயிர் வந்து ஒரு முக்கால் கப் எடுத்திருக்கேன், புளிப்பு இல்லாத தயிர். கடுகு உளுத்தம் பருப்பு தாளிக்கிறதுக்கு உப்பு தேவையான அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன், எண்ணெய் தேவையான அளவு, தண்ணி ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம இந்த காய்கறி இந்த எல்லாத்தையும் வந்து வாணலில் போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அடுப்பில் கடாய் வச்சு அது சூடாகிடுச்சு. கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிடுச்சிங்க. நம்ம இந்த கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுடலாம். கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுடலாம். வெங்காயம் சேர்த்துடலாம். நான் இதில் வந்து இஞ்சி கொஞ்சம் சேர்த்துருக்கேன், அதை சொல்ல மறந்துட்டேன். இஞ்சி கொஞ்சம் துருவி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வதக்கிக்கலாங்க. ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது, கொஞ்சமாக வதக்கிக்கலாம். அடுத்து பீன்ஸ் போட்டுடலாம். பீன்ஸ் போட்டு ஒரு ரெண்டு வதக்கி வதக்கிக்கலாம். அடுத்து கேரட் போட்டுடலாம். கேரட் போட்டு ஒரு ரெண்டு கலர் கலரிக்கலாம்.
அடுத்து நம்ம இந்த கேப்சிகம் குடமிளகாய் அரிஞ்சு வச்சுருக்கோம், அதையும் போட்டுடலாம். காய்கறி வதங்கும்போது சும்மா கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் உப்பு போட்டு வதக்கிக்கலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொஞ்சம் ஆற வச்சிடலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துகிட்டு இந்த வறுத்து வச்ச ரவையை எடுத்துக்கலாம். அப்புறம் இந்த வதக்கி வச்ச காய்கறியும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வதக்கி வச்ச வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா பெசரி விட்டுக்கணும். ரொம்ப தண்ணி விடக்கூடாது, கொஞ்சமாக விட்டு நல்லா பெசரி மூடி வச்சிடணும். இப்போ நல்லா பெசரியாச்சு. தண்ணி ஒரு அரை டம்ளர் தண்ணி பத்து வந்துச்சு. அரை அரை டம்ளர் அல்லது முக்கால் டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். இப்போது ஒரு இரநூறு கிராம் ரவைக்கு இந்த காய்கறிலாம் போட்டு வதக்கின பிறகு ஒரு அரை டம்ளர் அல்லது முக்கால் டம்ளர் தண்ணி இழுக்கும். இழுத்துக்கிறதுக்காக தண்ணி நல்லா இதுவாகும். இந்த ர ரவை நல்லா ஊறிடும். பெசரிட்டு நல்லா இது மாதிரி இது பண்ணி மூடி வச்சிடலாம். ஒரு ஃபைவ் டு ஃபைவ் மினிட்ஸ் மூடி வச்சிட்டோம். இந்த உப்பு போட மறந்துட்டு நம்ம தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டு நல்லா பெசரி வச்சிடலாங்க. ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போது தயிர் வந்து கொஞ்சம் தேவையான அளவு கலந்துக்கலாம். மஞ்சப்பொடி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு தண்ணி எவ்வளோ தேவைப்படுதோ அப்போ கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தயிர் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். பாருங்கள், கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, அதனால் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி பார்ப்போம் அது எந்த அளவுக்கு வருதுன்ட்டு. ஒரு ஒரு கால் டம்ளர் கொஞ்சம் கம்மியாக தான் விட்டுருக்கேங்க. தேவையான அளவுக்கு தண்ணி கொஞ்சமாக தான் ஆட் பண்ணணும். விட்டு பார்த்துருக்கேன். இந்த இப்போ இப்படி விழுறது இந்த அளவுக்கு வச்சுக்கலாம். தண்ணியோடு சேர்த்து கலக்கி இப்படி எடுத்து விடுற மாதிரி.
கடைசியில் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ kuzhi paniyaram கல் வச்சு எண்ணெய் விட்டாச்சுங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு ஒரு குழிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுக்கலாம். ஸ்டவ்வு வந்து ஃப்ளேமு மீடியமாகவே வச்சுக்கோங்க. நல்லா வேகணும், மீடியமாக வச்சுக்கோங்க. இப்போது நல்லா கொஞ்சம் வெந்து வருதுங்க. இப்போது மெதுவாக ஒரு ஒரு பக்கமாக மெதுவாக திருப்பி போடணும். பக்குவமாக திருப்பி போடுங்க. இப்போ பொறுமையாக ஒன்று ஒன்றா திருப்பி போட்டுக்கலாங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு. ஒன்று ஒன்றா எடுத்து வச்சிடலாம். ரவையில் நல்ல ஒரு kuzhi paniyaram ரெடி பண்ணியாச்சுங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நல்லா ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து தொட்டுக்கிறதுக்கு நீங்கள் தேங்காய் சட்னி, புதினா சட்னி, இல்லைன்னா சாஸ் கூட தொட்டு சாப்பிட்லாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். உங்கள் கமெண்ட்ஸை வந்து கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.